வணக்கம். டிசம்பர் 29 ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் தான் இன்னைக்கு. ஆண் பிள்ளை என்ன, பெண் பிள்ளை என்ன, பெத்த தாய் தகப்பனுக்கு எந்த பிள்ளையும் ஒண்ணுதானே. எல்லா பிள்ளைங்களையும் ஒன்னாதான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பா பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பந்தம் விட்டு போயிடுமா என்ன? என்னைக்கும் அந்த பெண் குழந்தைக்கு அந்த பிறந்த வீட்டுல அவங்களுக்கு என்னைக்கும் வந்து சம உரிமை இருக்கு அப்படிங்கிறத நிலைநாட்டின ஒரு நாள் தான் இன்னைக்கு. அதாவது 1989ல தலைவர் கலைஞர் அவர்களால கொண்டு வரப்பட்டு பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் 1990ல பெண்களுக்கு சொத்துல சம உரிமை சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. 2005ல தான் மொத்த இந்தியாவுக்குமே வந்து இந்தியன் கவர்மெண்டால இந்தியால உள்ள பெண்களுக்கு வந்து பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் பாத்தீங்கன்னா மொத்த இந்தியாவுக்குமே வந்துட்டு முன்னோடியா வந்து அன்னைக்கே திகழ்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, எப்பவுமே அன்றும் இன்றும் என்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் பெண்களுக்கு, பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு என்னைக்குமே தொடர்ந்து பாடுபட்டுட்டு தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டு பெண்களின் சார்பாக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றிகள்.